Puducherry லட்சிய ஜனநாயக கட்சியின் நிறுவன தலைவர் திரு Jose Charles Martin அவர்களின் அறிவுறுத்தலின்படி இன்று புதுச்சேரியில் நிலவி வரும் மற்றும் இந்தியா முழுவதும் ம பரவலாக பாதிக்கப்பட்டுள்ள மருத்துவத்துறை சார்ந்த போலி மருந்து மற்றும் போலி மருந்து தொழிற்சாலைகள் சம்பந்தமாக கடந்த சனிக்கிழமை, வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை அன்று மிகப்பெரிய போராட்டம் நடத்தப்பட்டது. அதில் பெருந்திரளாக மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட கட்சியினர், பொதுமக்கள் பங்கு பெற்றனர். அந்த நிகழ்ச்சியின் சார்பாக நமது லட்சிய ஜனநாயக கட்சியின் நிறுவன தலைவர் திரு Jose Charles Martin அவர்கள் இந்த மனுவை மாண்புமிகு துணைநிலை ஆளுநர் அவரிடம் அளிக்க இருந்தார். அன்று காலதாமதம் ஏற்பட்ட காரணத்தால் இன்று அந்த கட்சியின் பொதுச் செயலாளர்களாகிய நாங்கள் மூவரும் மாண்புமிகு கவர்னர் அவரிடம் மனு அளித்துள்ளோம். அந்த மனு மீதான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுக்கப்பட்டது. அதில் குறிப்பிடத்தக்கது என்னவென்றால், எந்தவித கட்சி அரசியல் பாரபட்சமின்றி கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று எங்கள் கட்சியின் சார்பாக மனு அளிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த இரண்டாவது மனுவானது புதுச்சேரி நிலை வரும் வேலைவாய்ப்பு, அதாவது வேலையில்லா திண்டாட்டத்தின் அடிப்படையில் மனு அளிக்கப்பட்டுள்ளது. அந்த மனுவில் குறிப்பிட்டுள்ள செய்தி என்னவென்றால், கம்பல்ஷன், அதாவது கம்பல்ஷன் பேசிஸ், ஒரு குடும்பத்தில் வந்து வாரிசார் இறந்துட்டாங்கன்னா அந்த வாரிசாரர்கள் அவங்களுடைய சம்மந்தப்பட்ட பிள்ளைகளுக்கு வேலை கொடுக்கணும். அது சம்மந்தமாக நூற்றுக்கும் மேற்பட்ட மனுக்கள் எங்கள் லட்சிய ஜனநாயக கட்சியின் தலைவர் திரு Jose Charles Martin அவர்களுக்கு வந்த வண்ணம் உள்ளது. அது சார்பாகவும் இடஒதுக்கீடு எஸ்சி எஸ்டி அவங்களுக்கு இடஒதுக்கீடு சமமாக அளிக்க கோரியும், மேலும் அனைத்து சமூக இனத்தை சேர்ந்தவர்களுக்கும் சமமான இடஒதுக்கீடு அளிக்க வேண்டி இந்த மனு அளிக்கப்பட்டது. மேற்படி இந்த செயலாளரிடம் கொடுத்த மனுவானது கடந்த நாட்களுக்கு முன்பு புதுச்சேரி காரைக்கால் பகுதியைச் சேர்ந்த ஆறு மீனவர்கள் இலங்கை பாதுகாப்பு படையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். அவர்களை மீட்டு தருமாறும் அவர்களுடைய படகுகளை எந்தவித சேதமின்றி மீட்டு தருமாறும் அந்த மனுவும் இதனுடன் சேர்த்து அளிக்கப்பட்டுள்ளது. எங்கள் லட்சிய ஜனநாயக கட்சியின் தலைவர் திரு Jose Charles Martin அவர்கள் இந்த மூணு மனுவும் அளிக்கப்பட்டுள்ளது அளிக்கப்பட செய்தார். அதன் அடிப்படையில் இந்த மனுவானது அளிக்கப்ப அளிக்கப்பட்டுள்ளது. மாண்புமிகு துணைநிலை ஆளுநர் அவர்கள் இந்த மூன்று மனுவையும் பரிசீலனை செய்து உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்படும் என்று எங்கள் கட்சி சார்பாக நம்பிக்கை தெரிவிக்கிறோம். நன்றி, வணக்கம்.